வணக்கமுங்க.
அந்த பயனர் பக்கத்துலேயே தேடல் ஆப்ஷன் இருக்குங்க.
நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் பக்கத்தில் தாங்க இருக்குது.
அந்த தேடலில் போய்ங்க ஜெண்டர் மாற்றிக்கோங்க. ஆனா பெண்ணுன்னு டச் பண்ணி மாற்றிக்கோங்க.
இது கிட்டத்தட்ட 16 வருஷம் காலகட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் போடுறீங்கன்னு பாக்ஸில் போட்டுருக்காங்க. உங்களுக்கு 32ங்களா?
இந்த 16 வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க. நிறையா பேர் சுவிட்சமாக இருக்காங்க அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும்.
என்னங்க சார்?
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவங்க எந்த ஏஜ்லேருந்து பார்க்குறாங்கன்னு சொல்லி இந்த பாக்ஸ்லேருந்து அந்த பாக்ஸ் வரைக்கும் போட்டுக்கோங்க.
குறிப்பாக பார்த்தா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு 25லேருந்து 30 வரைக்கும் கூட போட்டுக்கோங்க, இல்லை 26லேருந்து 31 வரைக்கும் கூட போட்டுக்கோங்க.
வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள்ட்ட வர்ற ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
என்னங்க சார்?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து ஜாதகம் வந்துருக்குங்க. சத்தியமங்கலமுங்க, கோபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கயம், பெருந்துறைங்க, அதே மாதிரி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், ஒட்டன்சத்திரம், இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா கரூர், சங்ககிரி, பெருந்துறைங்க, மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், கரூர், நாமக்கல், வேலாயுதம்பாளையம், இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்துமே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
அவங்களுக்கு என்ன ஜாதகம் இல்லையோ அதை சர்ச் சுத்த ஜாதகமாக ராகு கேதுவான்னு அதில் கேட்கும். அந்த சுத்தத்தை டச் பண்ணி 4 ஆப்ஷன் மாற்றிக்கோங்க. அதில் மார்க் கேட்டு சர்ச் பாக்ஸ் கொடுங்க.
நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த கான்செப்டில் பார்க்குறேன்னு நீங்களே ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதே மாவட்டத்திலே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாம். இப்போ கரூர் மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நம்மள்ட்ட நிறைய வந்துட்டு இருக்குது.
கொடுத்துட்டு சர்ச் பாக்ஸ் கொடுத்துட்டு சர்ச் பண்ணி பாருங்க.
இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சரில் வேலை பார்க்குற எம்எஸ்சி பிஎட் இந்த மாதிரி டீச்சர் லைனில் வேலை பார்க்குற பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகமே நிறைய வந்துக்கிட்டு இருக்குது நம்மள்ட்ட வந்து.
ஒவ்வொரு பொண்ணு ஜாதகமாக வியூ ஆகும் உங்களுக்கு. ஆகுதுங்களா சார்?
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய டாக்டருக்கு ப்ரிப்பேர் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தா சொல்லிகிட்டே போகலாம் அவங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை 10ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா ஜாதகம் வருங்க. நல்ல நல்ல பசங்களாக இருக்காங்க. 2 லட்ச ரூபா சேலரி வாங்குற மாதிரிங்க, 2.5 லட்சம் வாங்குற மாதிரிங்க, 1.25, 1.5 இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஜாதகமெல்லாம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி பிள்ளைங்க வீட்லேயுமே வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாம்.
நம்ம பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறாங்க, 1 லட்ச ரூபா சேலரி வாங்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பையன் வேணுமா அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாம்.
சார், ஜாதகம் ஓப்பன் ஆயிடுச்சுங்களா? பொண்ணுங்க ஜாதகம்.
அதே மாதிரி நம்ம பையன் வந்து ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறாரு, நம்ம பேங்க்கில் தான் பொண்ணு வேணும் அப்படின்னு நினச்சா அது மாதிரி எடுத்துக்கலாம்.
என்னங்க? அதுல ஒவ்வொரு பொண்ணு ஜாதகமா நீங்க வியூ கொடுத்து பாத்தீங்கன்னா அதுல டீட்டெயில்ஸ் பூரா வந்துருங்கம்மா.
இல்லை நம்ம பொண்ணு பேங்க்கில் வேலை பார்க்குது, அதுக்கு தகுந்த பையன் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
நீங்க இப்ப நம்ம அண்ணனுடைய ஜாதகத்தை ஆக்டிவேஷன் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் நீங்களே எடுத்துக்கலாம்.
நம்ம பொண்ணு வெளிநாட்டில் வேலை பார்க்குது, வெளிநாட்டு ஜாதகம் தான் வேணும்னா நீங்கள் வெளிநாட்டில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டாக்டர் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட்டுங்க, அந்த மாதிரி நிறையா டாக்டர் ப்ரொஃபைலுகள்லாம் நிறையா வந்துட்டுருக்குங்க.
நீங்களே எடுத்து கூப்பிட்டு பார்த்து எந்த பொண்ணு இருக்குதோ அதை செலெக்ஷன் பண்ணி பேசிக்கலாமா. அதே மாதிரி இப்ப நம்ம மேட்ரிமோனில நம்ம லோக்கல்ல இருக்க ஜாதகம் நமக்கு தெரியும் இல்லையா?
உங்கள் பொண்ணுகள் நீங்கள் அதே மாதிரி வசதி வாய்ப்பு நிறையா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குது.
நம்ம வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி நாங்க அனுப்பிச்சு விட்டுருவோம்மா. அதையும் நீங்க பாத்துக்கலாம். என்னம்மா? என்னம்மா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலேருந்து, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, எல்லா மாவட்டங்கள்ல இருந்துங்க, தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஆண்டவன் அருளால் இன்றைக்கி அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
அப்படிங்களா? அதாம்மா அதை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாமா என்னன்னு கேட்டேங்கம்மா.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நல்ல நாள் கூட அமாவாசை. அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே இந்த வீடியோ போடணும்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 4:45 ஆச்சுங்க. அதனால் அந்த வீடியோ போடணுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே சிறப்பாக இருந்துச்சுங்க. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தானே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு நான் போடணுங்க. நீங்கள் எந்த நம்ம வசதி கூட இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி கான்செப்ட் விஐபி ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100 கோடி 200 கோடிங்க, 200 பவுன் போடுறேன், 100 பவுன் போடுறேன், 150 பவுன் போடுறேன் அப்படின்னெல்லாம் ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி தகுதியான ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் சரிங்க, உங்கள் பையனுங்களுக்காக இருந்தாலும் சரிங்க, எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். நம்ம வசதி கம்மியாக இருக்கும், நம்ம வீட்டுக்கு வர்ற ஜாதகம், நம்ம மருமகன் இந்த கான்செப்டில் தான் வேணும் அப்படின்னா அதே கான்செப்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டுருக்காங்க. இதை புதுசாக மறுக்க கூட அழுத்தி சொல்கிறேன், கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், பேங்க்கில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமும் நிறையா வந்துட்டுருக்கு. உங்கள் பொண்ணுக்கு சுத்த ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, ராகுகேதா இருந்தாலும் சரி, ராகுகேது செவ்வாயாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் ஜாதகமாக இருந்தாலுமே பிள்ளைகளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 ப்ரொஃபைலுக்கு மேலே எங்கள்கிட்ட இருக்குங்க. எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி வெளி மாநிலங்கள் இருக்கிறவங்களும் எங்களுக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல குடும்பம் அமையட்டும்னு அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை நான் வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம். எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க.
தாய் தகப்பனுக்கு மீறினது எதுவுமே இல்லைன்னு சொன்ன மாதிரிங்க நம்ம தாய் தகப்பன் தான் நம்ம கடவுள். நம்ம தாய் தகப்பனுக்கு வந்து அள்ளி கொடுக்கலைனாலுமே நம்ம என்ன சொல்கிறதுங்க, போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொன்னாலும் நம்ம மகன் போயிட்டு வரேன்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் எதுவுமே ஜெயிக்கலாங்க. அதனால் நம்ம அம்மா அப்பாவை வீட்டில் வச்சு நல்ல முறையாக பாருங்கள். அதாங்க என்னோட கான்செப்ட்டுங்க. அதே மாதிரி எல்லா பக்கம் மழை பெஞ்சிட்ருக்கு. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் நம்ம கவர்மெண்ட்டு போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியும். ஹெல்மெட்டை போட்டுக்குங்க. அதே மாதிரி கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுக்குங்க. மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. விலை மதிக்க முடியாத மனிதன் உயிர் ஒன்றுங்க, அதை பார்த்துக்குங்க. மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. அதே மாதிரி செல் பேசிக்கிட்டே பைக் ஓட்டும் போது செல் பேசிக்கிட்டே ஃபோனை பேசிக்கிட்டே நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க, தயவுசெய்து ஓட்டாதீங்க. இதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. அதனால் உங்களோட பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. ஏதாவது தவறாக போயிருந்தால் என்னை மன்னிச்சுங்க. இந்த வீடியோ நல்லா பேசியிருந்தேன் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பா அம்மாவையும் வச்சு பார்த்துங்க. இன்றைக்கி அமாவாசை, நிலஞ்ச அமாவாசை, எல்லா பேரும் கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாத்துக்கும். அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.